இந்தியாவின் மிகப்பெரிய வரலாற்று மர்மம் மற்றும் ஆன்மீக புதையல் சரஸ்வதி நதி. இது வெறும் நதி அல்ல. ரிக்வேதத்தில் இது நதிகளின் தாய் என போற்றப்பட்ட ஒரு ஜீவ நதி. வரலாற்று ஆய்வுகளின்படி சரஸ்வதி நதி இமயமலையில் தோன்றி இன்றைய ஹரியானா, ராஜஸ்தான் வழியாக ஓடி குஜராத் அருகே கடலில் கலந்திருக்கலாம். யமுனை மற்றும் சட்லெஜ் நதிகள் பிரிந்து சென்றதால் சுமார் நான்காயிரம் முதல் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நதி வற்றத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. ஆச்சரியம் என்னவென்றால் ஹரப்பா நாகரிகத்தின் பெரும்பான்மை தளங்கள் இதன் கரைகளிலேயே அமைந்தன. ஆனால் இன்று சரஸ்வதி எங்கே? புராணங்களின்படி இந்த நதி நிலத்துக்கு அடியில் மறைந்து அந்தர்வாகினியாக ஓடுவதாக நம்பப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் triveni sangamam த்தில் கங்கை யமுனையுடன் கண்ணுக்கு தெரியாமல் கலந்து ஆன்மீக புனிதத்தை நிறைவு செய்கிறது. அண்மையில் செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் புவியியல் ஆய்வுகள் மூலம் ஹரியானா மற்றும் ராஜஸ்தான் பகுதிகளில் உள்ள வறண்ட ghaggar hakra நதிப்படுகையே பண்டைய சரஸ்வதி நதி என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுகள் மறைந்து போன ஒரு நதி ஒரு காலத்தில் இந்த பகுதியின் உயிர்நாடியாக இருந்தது என்பதற்கான உறுதியான ஆதாரங்களை தருகின்றன. மறைந்தாலும் சரஸ்வதி நதி இந்திய வரலாற்றின் ஒரு அழியாத சின்னம்.